ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சந்தோஷ், என்னப்பா பண்ணுற என்று தனது அம்மா கேட்டதும் டக்குனு கபோர்டின் சைடில் இருந்து விலகி வந்தான் சந்தோஷ். ஒன்றும் இல்லைம்மா, சும்மா என்னுடைய முக்கியமான ஒரு பொருளை காணோம், அதான் தேடிட்டு இருந்தேன். நான் நான் வேணா வந்து தேடி கொடுக்கட்டாப்பா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், விடுங்க. சரி, ஆஃபீஸுக்கு கிளம்பலையா? போகணும், சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, டிஃபன் எல்லாம் ரெடி. சரிம்மா என்று கூறிக்கொண்டு டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூமில் நுழைந்தான். பின்பு சவரை திறந்துவிட்டு அப்படியே தன் கண்களை மூடி நின்றவன் ரொம்ப நேரம் அந்த தேவதையின் நினைப்பு அவன் கண்முன்னே வந்தது. பின்பு தட்டு தடுமாறி அந்த எண்ணத்துடன் போராடி அதிலிருந்து வெளியே வந்தவன் பின்பு சுயநினைவுக்கு வந்தான். பிறகு குளித்து முடித்துவிட்டு ரெடியாகிய சந்தோஷ் மாடிப்படிகளிலிருந்து கீழே இறங்கி வருவதைக் கண்ட அவனது தாய், ஏன்பா இவ்வளோ லேட் என்றதும், இல்லைம்மா கொஞ்சம் ஒர்க்கு அதான். சரி வா சாப்பிடு என்று கூறிக்கொண்டு டிஃபனை பரிமாறும். போதுமா எனக்கு ரெண்டு இட்லி? என்ன சந்தோஷ் இப்படி சாப்பிட்டா எப்படி, ஹெல்த் ஸ்பாயில் ஆயிரும் சந்தோஷ். இல்லைம்மா என்னன்னு தெரியல, சாப்பிடவே முடியல என்றதும், நல்ல பயம்பா நீ என்று பேசிக்கொண்டிருக்க சந்தோஷின் அப்பா வருவதைக் கண்ட இருவரும் அமைதியாயினர். ஏனென்றால் சந்தோஷின் அப்பா ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். என்ன சந்தோஷ், ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா தான் போயிட்டுருக்கு என்று கூறவும், சரி இன்னைக்கு நான் சொன்ன அந்த முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சிரு என்றதும் சரி என்று தலையசைத்துவிட்டு கார் சாவியை துளைவி கொண்டிருந்த மகனை பார்த்த லட்சுமியோ, சந்தோஷ் என்னாச்சுப்பா உனக்கு? கார்கி அந்த ரேக்கில் தானே இருக்கும், அப்புறம் என்ன புதுசாக இங்கெல்லாம் தேடிட்டு இருக்க என்றதும், சாரிம்மா ஒரு டென்ஷனில், வேற எதுவும் இல்லை, சரி பாய்மா என்று கூறிக்கொண்டு கார் சாவியை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தான். அப்பொழுது லட்சுமி தன் மனதில், என்னாச்சு, எப்பயும் இப்படி இருந்து நான் பார்த்ததில்லையே என்று தன் மனதினுள் புலம்பிக் கொண்டு உள்ளே சென்றாள். காரில் டிரைவ் பண்ணி கொண்டு சென்று கொண்டிருந்த சந்தோஷிற்கு திரும்ப திரும்ப அவளின் கண்களே அவன் கண்முன் வந்து சென்றது. பார்க்கும் வரை பார்த்துவிட்டு ஒரு கட்டத்தில் சடன் பிரேக் அடித்து காரை ஓரமாக திருப்பி நிறுத்தி அப்படியே ஹேண்டில் பார் மீது தன் தலையை வைத்து சாய்த்து கொண்டான். ஒரு பக்கம் சந்தோஷின் தொலைபேசி மணி அடிக்க அதை அவன் கண்டு கொள்ளாமல் அப்படியே தலை வைத்து படுத்து விட்டான். தொடர்ச்சியாக அலைபேசி மணி அடித்து கொண்டிருக்கையில் ஒரு கட்டத்தில் காரில் சாய்ந்து கொண்டிருந்த சந்தோஷ் எழுந்து அலைபேசியை எடுத்து ஹலோ என்று பேச ஆரம்பிக்கவும் உள்ளே உட்கார்ந்து பேசுவதால் டவர் கிடைக்காமல் போக வெளியில் வந்து பேச ஆரம்பித்தான் சந்தோஷ்.
அப்பொழுது ஷென்பாவோ சந்தோஷின் காரை கிராஸ் செய்து நடந்து சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் தன் தலையில் தாவணியை போட்டுக்கொண்டு முகத்தையும் சற்று மறைத்து கொண்டு கண்கள் மட்டும் தெரியும்படி நடந்து சென்று கொண்டிருக்கையில் அவளின் கைகளில் இருந்த ஒரு பொருளை தவறவிட்டு செல்வதை பார்த்த சந்தோஷோ ஃபோன் பேசிக்கொண்டு, ஹலோ எஸ்கியூஸ் மீ மேடம், உங்களை தான் உங்களை தான் என்று கூப்பிடவும் ஷென்பாவோ காதில் வாங்காமல் நடந்து செல்லவும் ஒரு பக்கம் ஃபோனை பேசிக்கொண்டு அந்த பொருளை எடுத்துக்கொண்டு பின்னே சென்று கூப்பிட்டதும் திரும்பி பார்த்த ஷென்பாவின் கண்களை பார்த்த சந்தோஷோ அப் அப்பொருளை தன் கைகளிலிருந்து நீட்டியபடி அப்படியே நிற்கவும் ஷென்பாவோ thank you sir என்று கூறிக்கொண்டு அவனின் கைகளிலிருந்து அப்பொருளை வாங்கி கொண்டு விறுவிறுவென நடக்க ஆரம்பித்தாள். பிறகு அவனோ அப்படியே அவளின் கண்களை பார்த்ததும் உறைந்து போய் அவள் நடந்து செல்லும் வழியேவே வெறித்து பார்த்து கொண்டிருக்க ஒரு பக்கம் ஃபோனில் பேசி கொண்டிருந்தவர் கூப்பிட்டு கொண்டே இருக்கவும் பிறகு சுயநினைவுக்கு வந்த சந்தோஷோ ஃபோனை கட் செய்து கொண்டு அவளை தேட ஆரம்பித்தான். அவள் சென்ற வழியேயே வேகமாக ஓடிச் சென்று அங்கும் இங்கும் சுற்றி பார்க்க அவள் எங்கே போனாள் என்பதே அவனுக்கு தெரியவில்லை. டென்ஷனான அவனோ கத்திக்கொண்டு அப்படியே நின்றிடத்தில் மண்டியிட்டான். ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே என்று தனக்குத்தானே புலம்பிக் கொள்ள திரும்பவும் கைபேசி மணி அடிக்கவும் அதில் அவனின் தந்தை அழைக்க, சந்தோஷ் எங்க இருக்கப்பா? அப்பா இப்பதான் போயிட்டுருக்கேன். எப்போ கிளம்புன? டைம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகுது. நீ இன்னும் ஆஃபீஸ் போகலையாமே? அங்கேருந்து பிஏ கால் பண்ணாங்க, என்னாச்சு? அங்கே உனக்காக எல்லாம் மீட்டிங்குக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கப்பா இருக்க? இல்லை டேடி, கார் பஞ்சர். அதான் பஞ்சர் என்ன எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நான் டிரைவரை வேற யாராச்சும் காரை எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பேனே. இப்போ சரியாயிடுச்சா இல்லையா? சரி சரி பண்ணிட்டேன். சரி கிளம்பு சீக்கிரம் என்றதும் சந்தோஷ் வேக வேகமாக தன் காரை எடுத்துக்கொண்டு கம்பெனியை வந்தடைந்தான். போன வேகத்தில் மீட்டிங்கை அட்டன் பண்ணி முடித்துவிட்டு பிறகு டென்ஷனாக தனது டே கேபினுள் நுழைந்த அவனோ பெல்லை அடித்து பியூனை வர சொல்லி, எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் ஒன்று கொண்டாங்க என்றதும் சரி சார் என்று கிளம்ப ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கையில் அசிஸ்டன்ட் மேனேஜர் அவருக்கு ஒரு வேலை கொடுக்கவும் அவரின் கைகளில் இருந்த ஃப்ரெஷ் ஜூஸை அவர்கள் இருவரும் அவ அவர்கள் இருவரையும் கடந்து சென்ற ஷென்பாவை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, இந்த ஜூஸை கொண்டு போய் சாருக்கு கொடுத்துருங்க என்று சொல்லவும் சரி என்று தலையை அசைத்து கொண்டு அந்த ஜூஸை எடுத்துக்கொண்டு சந்தோஷ் இருக்கும் ரூமை நோக்கி ஷென்பா நடக்க தொடங்கினாள். அப்பொழுது கேபின் உள்ளிருந்த சந்தோஷோ ஷென்பாவை நினைத்து ரோலிங் சேரில் அப்படியே சாய்ந்தபடி தன் கண்களை மூடி இருந்தான். அப்பொழுது கேபினில் வெளியே இருந்த ஷென்பா எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று கேட்டதும் எஸ் கமென் என்றதும் உள்நுழைந்த ஷென்பா சார் ஜூஸ் என்று கூற தன் கண்களை திறக்காமலேயே வச்சுட்டு போங்க என்று கூறியதும் ஷென்பாவோ கிளாஸை டேபிளின் மேல் வைத்துவிட்டு திரும்பியதும் ஒரு நிமிஷம் என்று சந்தோஷ் கூற திரும்பிய ஷென்பாவோ சந்தோஷை பார்க்க சந்தோஷோ தன் கண்களை மூடியபடியே ஏன் பியூன் என்னாச்சு, அவரை தானே கொண்டு வர சொன்னேன் என்றதும் சங்கர் சார் அவரை ஏதோ ஒரு வேலைன்னு கூட்டிட்டு போயிட்டார் சார் என்றதும் okay you may go now என்றதும் ஷென்பா அவ்விடத்தை விட்டு நகர அவள் வெளியே சென்றதும் பெருமூச்சியை விட்டுக்கொண்டு சந்தோஷ் பிறகு தன் கண்களையே திறந்தான். அவ்வளவு நேரம் அவன் அவனின் தேவதையான ஷென்பாவை நினைத்து மனதினுள் உருகி கொண்டு இருந்தான். காலையில பார்த்து கூட அவளை தவற விட்டுட்டோமே என்ற நினைப்பே அவனை வாட்டி வதைத்தது. வேலையிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. என்னதான் பண்றது, நாம ஏன் இப்படி பிஹேவ் பண்றோம் என்று தனக்கு தானே மனதினுள் போராடி கொண்டிருக்க சிறிது நேரம் கழித்து எழுந்து தன் வேலைகளை பார்க்க சென்றான். அப்பொழுது சார் உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க என்று பியூன் கூறவும் உள்ள வர சொல்லுங்க என்று கூறி தனது கேபினுள் நுழைய அப்பொழுது உள்ளே வந்த அருணை பார்த்ததும் ஏ அருண் எப்படிடா இருக்க, எங்க ரொம்ப நாளா ஆளையே காணோம், ஏன்டா கேட்க மாட்டேன், நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்டுட்டு இருக்க, உனக்கு எத்தனை டைம் கால் பண்ணேன் தெரியுமா, நீ தான் எடுக்கல, சாரிடா ஏதாச்சும் பிஸியாக இருந்திருப்பேன், நீ மறுபடியும் கூப்பிட்டுருக்கலாம்ல, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கலாம்ல, சரி அதெல்லாம் விடு, எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன். எப்படி இருக்கு ஃபாரின் லைஃப்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஜாலியாக தான் இருக்குது. இன்னும் த்ரீ மந்த்ஸ் இங்கே தான் இருப்பேன், போயிட்டு மறுபடியும் ரெகுலராக இங்கேயே வந்துடுற மாதிரி தான். ஏன் என்னாச்சு? அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, கூடவே வந்து இருக்க சொல்கிறாங்கடா, அதான் இங்கேயே இருந்துடலாம்னு இருக்கேன். இங்கே வந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கேன். இது குட் ஐடியா தான் என்று பேசிக்கொண்டிருக்க உனக்கு மேரேஜ் ஏற்பாடு பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன் என்று சந்தோஷை பார்த்து அருண் கேட்கவும் அப்படிலாம் இல்லையே கேள்விப்பட்டேன், யாரு பாலா சொன்னானா என்று கேட்கவும் அருண் சிரிக்க அப்படிலாம் எதுவும் இல்லடா. ஏய் இது என்ன ஜிமிக்கி வச்சிட்டு இருக்க, என்னடா இது என்று சந்தோஷின் டேபிளின் மேல இருந்த ஜிமிக்கியை எடுத்து பார்க்கவும் சந்தோஷிற்கோ என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இங்க குடு என்று கேட்க அதெல்லாம் தரமாட்டேன், என்னன்னு சொல்லு என்று கேட்கவும் சந்தோஷோ சிரித்து கொண்டு ஒன்னுலடா கீழே இருந்துச்சு என்று கூறவும் சந்தோஷ் பொய் சொல்கிறான் என்பதை அறிந்த அருண் நான் நம்ப மாட்டேன், நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற என்று கூறவும் பிறகு சந்தோஷோ நடந்தவற்றை கூறவும் அதை கேட்ட அருணும் என்னடா இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற, அந்த பெண் அந்த பொண்ணோட கண்ணை மட்டும் வச்சுட்டு எப்படா கண்டுபிடிப்ப, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு எங்கள் ஊராக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிற? எங்கள் கோயில் ஃபங்க்ஷன் அப்போது அன்னைக்கு நைட்டு தான் முத முதல்ல அவளை மீட் பண்ணேன். அப்போ நான் நின்றுட்டு இருந்த இடம் வேற ரொம்ப இருட்டாக இருந்துச்சா, அதனால் என்னால் அவளை தெளிவாக பார்க்க முடியல. அவள் கண்களை மட்டும்தான் என்னால் தெளிவாக பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கூட வரப்ப அந்த பொண்ணை பார்த்தேன்டா, அப்போ கூட அவளோட கண்களை மட்டும்தான் பார்த்தேன்.
அப்புறம் என்னடா பார்த்தல்ல, போய் பேசலாம்ல? அந்த பொண்ணை பார்த்த உடனே நான் சுயநினைவில்லாத மாதிரி ஆயிடுச்சுடா. அதுக்கப்புறம் போய் தொலைவி பார்த்தேன், அவள் எங்கே போனானே தெரியல. அப் அப்போ இந்த ஜிமிக்கு அந்த பொண்ணோடது தானா? ஆமாம். அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடி கண்டுபிடிச்சி என்னோட காதலை சொல்லணும். நான் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன், இப்படி ஒரு உணர்வு எனக்குள்ளே தோணலடா. அந்த பொண்ணை பார்க்குறப்போ இரண்டு செகண்டு அப்படியே உறைஞ்சு போய் நின்றேன். அதுக்குள்ளே அவள் போயிடுறா, என்ன பண்ணுறது என்று கூறவும், சரி கவலைப்படாத, மறுபடியும் பார்க்க சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணிடாத, தயவு செய்து போய் பேசுடா. சரிடா, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்று பேசி முடித்துவிட்டு, சரிடா நான் கிளம்புறேன் என்று அருண் கூற அவனை வழி அனுப்ப சந்தோஷ் கூடவே பேசிக்கொண்டு வெளியில் சென்றுவிட, ஷென்பாவோ அந்நேரம் பார்த்து ஃபைல்களெல்லாம் சந்தோஷின் டேபிளின் மேல் வைக்க உள்நுழைந்த அவளுக்கு அங்கு காத்திருந்ததோ பேரதிர்ச்சியாக இருந்தது. வேற ஒன்றும் இல்லை, அந்த டேபிள் மேலே இருந்த அவளது தொலைந்து போன ஒரு கம்மல் அங்கு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். கண்டிப்பாக தெரியும் அது அவளோட தோடுதான் என்று. தன் கைகளில் ஏந்தி தன் கண்களுக்கு நேராக வைத்து, இந்த தோடு நம்மளது தானே, இது எப்படி இங்கே வந்துச்சு, அதுவும் நம்ம மேனேஜருடைய டேபிள் மேலே இருக்கே என்று எண்ணிக்கொண்டு இருக்க யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டதும் டக்கென்று டேபிள் மேல் அந்த தோட்டை வைத்துவிட்டு வெளியில் வரவும், பிறகு சந்தோஷ் தனது கேபினுள் நுழைவதை பார்த்த ஷென்பா வெளியிலிருந்து என்ன நடக்குதுன்னு என்று உள்ளே சந்தோஷை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது சந்தோஷோ அந்த ஜிமிக்கியை தன் கைகளில் எடுத்து அதற்கு அன்பு முத்தவிடவும் அதை பார்த்த ஷென்பாவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவளுக்கோ உள்ளுக்குள் பயம் தட்டியது. பிறகு வேக வேகமாக சென்று தனது வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். பிறகு வீட்டிற்கு சென்ற அவளுக்கோ அன்று ஆபீஸில் நடந்த இன்சிடென்ட் ஞாபகத்திற்கு வர வர குழம்பி போய் இருந்தாள். நம்மளோட ஜிம்மிக்கையை அவர் ஏன் எடுத்து வைக்கணும், ஒன்று எடுத்தா யாருதுன்னு கேட்டு கொடுத்துடணும், அதை வேற எடுத்து அதற்கு வேற கிஸ் பண்ணுறாரு என்று நினைத்து வருந்தினாள் ஷென்பா. இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்புறமா கைண்ட்லி ஒன் ரெக்வெஸ்ட்டுங்க, பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். தயவுசெய்து லைக் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் ஆகும். அந்த அந்த ஒரு ரெக்வஸ்ட் தான், வேறு எதுவும் இல்லை. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு நம்ம வேறு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.